பொதுவாக நாட்டுக்கோழிகளை பொறுத்த வரைக்கும் என்ன நோய் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் நோயும் அம்மை நோயும் தான். அப்புறம் சளி நோய் வரும். இப்போது வெள்ளைக்கழிச்சல் நோய் அப்படிங்கும் பொழுது வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கு தடுப்பூசிகள் போட்டுக்கணும். தடுப்பூசிகள் முதல்ல 7வது நாள் குஞ்சு பொரிச்ச 7வது நாளேவும் அதுக்கு தடுப்பூசி போடணும். அதுக்கு வந்து கண்ணில் சொட்டு மருந்தாக மருந்துகள் கிடைக்கிது. கண்ணில் சொட்டு மருந்தாக போட்டுக்கணும் 7வது நாள். அதுக்கப்புறம் திரும்ப 21வது நாள் திரும்பவும் கண்ணில் சொட்டு மருந்தாக போட்டுக்கணும். அப்புறமா 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கால்நடை மருந்தகத்தில் போய் அதுக்கு ஊசியாக மருந்து போட்டுக்கலாம். சரி, ஒருவேளை வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிய வைத்தியமாக சீரகம் இருக்கு இல்லையா, அது ஒரு 10 கிராம் அளவு எடுத்துக்கணும். அப்புறம் கீழா நெல்லி ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து நல்லா ரெண்டையுமே அரைச்சி தண்ணியில் கலந்து பாதிக்கப்பட்ட கோழிகளுக்கு மற்ற கோழிகளுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து கொடுத்துடணும். எப்பயுமேவும் இந்த எந்த நோய் வந்தாலும் சரி பாதிக்கப்பட்ட கோழிகளை தனியாக வச்சு அதுக்கு வைத்தியம் பாருங்கள். மற்ற கோழிகளுக்குமே வைத்தியம் பாருங்கள். கோழிகளுக்கு வந்து அம்மை நோய் வர்றதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி தடுப்பூசி போடுறது தான். தடுப்பூசி அப்படிங்கிறது 6வது வார வயசில் நம்ம அதுக்கு தடுப்பூசி போட்டுறணும். சரி, வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? வந்துருச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்ட கோழிகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குன்னு தனியாக மருந்துகளெல்லாம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னா நமக்கு நம்ம வைத்தியம் பார்க்குற மாதிரி தான். வேப்பிலையை நல்லா அரைச்சி மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு ஒவ்வொரு கோழிக்குமேவும் ஒரு மிளகு அளவுக்கு வாய் வழியாக போட்டுற வேண்டியதுதான். ஒரு 3 நாளைக்கு போட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல கொப்புளமெல்லாம் இருக்குது இல்லையா, புண்ணு, அதுலேயுமே இந்த அரைச்சி வச்சதை வேப்பிலையும் மஞ்சத்தூளும் அரைச்சி வச்சதை அதில் அதை எடுத்தேவும் தடை விட்டோம்னாலேவும் இந்த இது புண்ணெல்லாம் ஆறி போயிடும். சளி தொல்லை இருக்குது அப்படின்னா உடனேவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கோழிகளுக்கான சளி தொல்லையை நீக்கிறதுக்கான மருந்துகள் வாங்கி அதுக்கு காலையிலையும் சாயந்தரமும் தண்ணியில் கலந்து ஒரு 5 நாளைக்கு கொடுத்தோம் அப்படின்னா சளி தொல்லை குறையும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கை வைத்தியமாகவும் அதுக்கு வந்து சளி தொல்லை சரி பண்ணுறதுக்கு மருந்துகள் கொடுக்கலாம். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா சீரகம் ஒரு 5 கிராம் எடுத்துக்கணும். சீரகம், அப்புறம் மிளகு 5 கிராம், மஞ்சள் தூள் அது ஒரு 5 கிராம், பூண்டு ஒரு பல், துளசி ஒரு கைப்பிடி அளவு, ஆடாத்தொடை ஒரு இலை, ஓமவல்லி இலை ஒரு இலை, தூதுவளை ஒரு இலை, இது எல்லாத்தையுமேவும் அரைச்சி 1 லிட்டர் தண்ணியில் கலந்து கோழிகளுக்கு மொத்தமாகவே நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம நினைக்கலாம், ஒரு கோழிக்கு தானே சளி பிடிச்சிருக்கு, மற்றதுக்கெல்லாம் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு. சளி அப்படிங்கிறது வந்து ஒரு கோழிக்கு வந்தாலும் மற்ற கோழிகளுக்குமேவும் எளிதாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சளி தொல்லைன்னு மட்டும் இல்லை, எந்த நோயுமேவும் கோழிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கு வந்ததுன்னா மற்ற கோழிகளுக்குமே வரும். அதனால் நம்ம எப்போ கோழிகளுக்கு வைத்தியம் பார்த்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட கோழிக்கு தனியாக பிரித்து வச்சு வைத்தியம் பார்க்கணும். மற்ற கோழிகளுக்குமேவும் வைத்தியம் பார்த்துட்டோம் அப்படின்னா மற்ற கோழிகள்லையுமேவும் சளி வராமல் இல்லை எந்த நோயும் வராமலும் நம்ம பார்த்துக்க முடியும்.